உலக அகழ்வாராய்ச்சி வரலாற்றிலேயே மிகவும் அற்புதமான கண்டுபிடிப்பாக கருதப்படுவது டூட்டன்காமுன் என்ற சிறிய வயது எகிப்து அரசனின் கல்லறை தான். இவர் ஆட்சி செய்த காலம் கிமு 1332 ஆகும். அதாவது இப்போதிருந்து 3500 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்து நாட்டில் உள்ள லக்சர் நகர் அருகே உள்ள வேலே ஆஃப் கிங்ஸ் என்ற பகுதியில் இருந்த டூட்டன்காமுன் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் விலை மதிக்க எங்குமே இந்த மாதிரி இருந்ததில்லை. இருந்த கல்லறையை 1922ஆம் ஆண்டு நவம்பர் ஹாவர்ட் கார்ட்டர் என்ற தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் உலகுக்கு முதலில் திறந்து காட்டினார். அந்த கல்லறையில் டூட்டன்காமுனின் சவப்பெட்டி மற்றும் அதனுடன் மொத்தம் 5400க்கும் மேற்பட்ட பொருள்கள் இருந்தன. இவை செய்யப்பட்டு 11 கிலோ எடையுடைய முகமூடி, நாற்காலி, 5 ரதங்கள், ஓவியங்களுடன் தங்கக்கோப்பை என பட்டியலிட்டு கொண்டே போகலாம்.